ஐயா வணக்கங்கய்யா. அற்புதஞ்சு வணக்கம். ஐயா பேர் ராதாகிருஷ்ணன் ஐயா. ஐயா, நீங்கள் மக்களுக்கு மருத்துவ பற்றி ஒரு சின்ன சில குறிப்புகளை நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா ஒரு சௌகரியமாக இருக்கும். சொல்லுங்கய்யா.
நல்ல விஷயம். சித்தர்கள் வழிபாடு வந்து கல்ப வழிபாடுன்னு ஒன்று இருக்குது செப்பரேட்டாக. வைத்திய வழிபாடு ஒன்று இருக்குது, கல்ப வழிபாடு இருக்குது. கல்ப வழிபாடு வந்து எல்லாமே ஜென்ரல் எல்லாமே சாப்பிட்லாம். வைத்தியம் வந்து செப்பரேட் செப்பரேட் செஞ்சு ஏற்படுது. இப்போ மாமூலாக வந்து நமக்கு வியாதி இல்லாத வாழனாக்கா சிம்பிளாகவே இருக்குது, பெருசாக ஒன்றும் இல்லை. காலையில் இஞ்சி, மதியத்தில் சுக்கு, இரவில் கடுக்கா, அது மூணும் எடுத்துகிட்டு வந்து மருந்தாக பண்ணி சாப்பிட்டாக்கா வியாதி இல்லாத வாழலாம் சிம்பிளாக. நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இது சம்சார கல்பம்னு சொல்லுவாங்க. காலையில் இஞ்சி எடுத்துகிட்டு வந்து இஞ்சி தோலெல்லாம் சீவிட்டு அது இடித்து சாறு எடுத்துக்கலாம். ஒரு 100 கிராம் சாறு எடுத்துக்கணும்னு நினச்சிங்க, ஒரு 100 கிராம் சாறு 200 கிராம் சாறு எடுத்துங்க. அந்த அளவுக்கு தேனில் கலந்துக்கலாம். தேனில் கலந்து ஒரு வெயிலில் வச்சிடலாம். ஒரு ப்ராஜெக்ட் அது. ரெண்டாவது சுக்கு. சுக்குக்கு மேலே வந்து சுண்ணாம்பு தடவிட்டு சீவிட்டு அந்த சுக்கு பவுடர் பண்ணி அது வச்சுக்கலாம். அந்த சுக்கு ஈக்குவலாக சுகர் கலந்து வச்சுக்கணும். அது ஒரு ப்ராஜெக்ட். ராத்திரியில் என்னன்னாக்கா கடுக்கா. கடுக்காய் என்ன பண்ணணுனாக்கா அந்த கடுக்காயை வந்து பல ரகம் இருக்குது, எந்த கடுக்காக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு கடுக்காய் எடுத்துகிட்டு வந்து அந்த கொட்டையை நச்சு கொட்டையை நீக்கிட்டு அந்த கடுக்காய் தோல் எடுத்துகிட்டு வந்து அதை வந்து இதில் ஊற போடணும். அரிசி கழுவு தண்ணியில் ஊற போட்டு வச்சுட்டு அப்புறம் வெயிலில் காய வச்சு பவுட்ரு பண்ணணும். அது பவுட்ரு பண்ணி அது வச்சுக்கலாம். ஒரு நாள் சுகர் பேஷண்ட் இல்லாதவங்க சர்க்கரை சேர்த்துக்கலாம் அதில். இந்த கடுக்காய் பொடியில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது 3 ப்ராஜெக்ட். இது வந்து ரொம்ப எளிமையானது, இளமையானது, எப்பவுமே எளிமையாக இருக்கலாம். இதை இப்போ காலையில் இருக்குன்னு நினச்சிங்க, டெய்லி இஞ்சி சாப்பிட்றதுடைய அந்த இஞ்சி தேன் கலந்து சாப்பிட்டுக்கலாம். காலையில் ஒரு காசு எடுத்துட்டு காலையில் சாப்பிட்டுடலாம். அப்போ என்ன ஆகுதுனாக்கா நமக்கு காலையில் பித்த வியாத சம்மந்தங்கள் அத்தினு போவோம் இதில்.
ஓ,
இதை காலையில் சாப்பிட்றது.
சரிங்க சரிங்க.
மதியத்தில் சாப்பிட்றது வந்து வாத சம்பந்த வியாதிகள் அத்தின்னு போகும். சுக்கு சாப்பிடும்போது அது நம்ம சாப்பிட்டு பிறகு சாப்பிடணும். நம்ம சோறு சாப்பிட்டோம்னு நினச்சிங்க உடனே சாப்பிட்டுக்கலாம். இதை
அது சுக்கு எப்படி எந்த விதத்தில் சாப்பிடலாங்க?
அதான் சுக்கு வந்து பொடி பண்ணி வச்சிட்டிங்க இல்லையா இப்போ. சுக்கு மிக்சியில் போட்டு இடியில் இடிச்சு பவுட்ரு பண்ணிடுங்க. அதாவது இந்த இது மூணுமே வந்து ஒரு ஜல்லடை. எது இந்த அரிசி ஜல்லிக்கிற ஜல்லடம் நம்ம ஜல்லடை இருக்கு பாருங்க. நம்ம வீட்டில் இந்த கோதுமை ஜல்லிக்கிறோம் இல்லையா, ராகி வெள்ளம், அந்த ஜல்லடையில் ஜல்லிச்சிடுங்க மூணு. இது ஒன்று தான், இஞ்சி ஒன்று தான் வந்து ஜூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி ஜூஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆளாக நம்ம தேனும் கிடச்சா பாருங்க, தேன் கிடைக்கலனா சக்கரை ஜீரா மாதிரி எடுத்துக்கலாம். இந்த குல்கோ ஜாமுன் தயார் பண்ணுற மாதிரி ஜாமுன் மாதிரியா அதை எடுத்து போட்டு அது ஒரு 100 பாகம், அது ஒரு பாகம்னாக்கா இது ஒரு பாகம். அது 100 கிராம் சக்கரை ஜீரானா இல்லை தேன் இருக்கட்டும், ஒரு 100 கிராம் இஞ்சி சாறு ரெண்டும் கலந்துட்டு வச்சுட்டு வச்சுட்டு வெயிலில் வைக்கணும். ஒரு 10 நாள் ஒரு வாரம் வெயிலில் வைக்கணும். ஏன்னா அந்த பூந்தரம் பிடிக்காது இருக்கும், அதில் இருந்து பூஞ்சை பிடிக்காது இருக்கும். இது மூணு பண்ணினாக்கா அழகாக நோய் இல்லாத வாழ்க்கை வாழலாம் மனுஷனுக்கு.
இரவுல கடுக்காய் பற்றி எப்படி சொல்கிறீங்க?
கடுக்காய் வந்து 3 விரல அவ்வளோ எடுத்துக்கணும். இஞ்சி மத்திய சுக்கு எடுத்தாலும் 3 விரல அளவுக்கு எடுத்துக்கணும். சுக்கில் வந்து சுகர் சேர்த்துக்கணும். சுக்கு வந்து ஒரு 100 கிராம் சுக்குன்னு நினச்சிங்க, 100 கிராம் சர்க்கரை சேர்த்துங்க. மாமூல சர்க்கரையே, ஏன்னா சர்க்கரை வந்து சீக்கிரமாக வந்து நீத்து போகாது. நாட்டு சர்க்கரை வெள்ளம் நீத்து போகும். அதுக்கு மாமூல் சர்க்கரையே சேர்த்துங்க.
என்ன சர்க்கரை?
இது மாமூல் கடையில் கிடைக்கிற சர்க்கரை, சீனியே, வெள்ளை சர்க்கரையே.
வெள்ளை சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை.
வெள்ளம் நாட்டு சர்க்கரை சேர்த்தாக்க உனக்கு வந்து அது வந்து குழம்பு போயிடும். உனக்கு மெட்டீரியல் மாதிரி வராது அது. அது வந்து இது மாதிரி இது போட்டாக்க அப்படியே இருக்கும். அதுவும் நல்ல ப்ராசஸ் தான். அது வந்து ஒன்றும் வருவானு தான். அதே மாதிரி கடுக்கா, கடுக்கா அதே மாதிரி வந்து 3 விரல சாப்பிட்லாம். இல்லையா அந்த கடுக்கா போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி வேக வச்சு கஷாயம் குடிச்சாக்கா மலஜலம் வந்து ஃப்ரீயாக போகும் காலையில். ஒரு ஸ்பூன் கடுக்காய் எடுத்துட்டு ஒரு கிளாஸ் தண்ணி போட்டு சாப்பிட்ட பிறகு ஒரு 10 நிமிஷம் சும்மா கொதிக்க வச்சா போதும், ஜாஸ்தி எல்லாம் ஒன்றும் தேவையில்ல.
வெந்நீர்
சும்மா ஒரு நிமிஷம் அப்படி கொதிக்க வச்சா போதும். அதை சாப்பிட்ட உடனே என்னன்னாக்கா உடனே ஃப்ரீயாக போகும். இது 3 வந்து கடைப்பிடிச்சாவே என்ன நம்ம வாழ 120 வருஷத்துக்கு வந்து நீ பொறுமையாக செஞ்சாக்க நோய் இல்லாத வாழலாம். இது வந்து உயர்வான காயக்கல்பம். கடுக்கா வந்து அமிர்தம். அதான் தேவர்களும், அதாவது விஷ்ணு பகவான் வந்து தேவர்கள் அமிர்தம் கொடுக்குறாரு இல்லையா? அப்போ எல்லா தேவர்களும் அமிர்தம் கேட்குறாங்க. அப்புறம் ராட்சஸ் ஒரு அம்சம் இருக்கு. அவர் என்ன பண்ணுறானாக்கா அந்த தேவர்கள்லாம் கொடுத்துட்டு மானிடருக்கோசம் அந்த என்ன பண்ணுற விஷ்ணு பகவான் என்ன பண்ணாங்க, அந்த கையை உதறாரு கீழே. அதுலேயும் இதுதான் கடுக்காய் அமிர்தம். அது அது வந்து அமிர்தம் சமமானது. அது அது ஜனங்களுக்காக படைக்கப்பட்டது. கடுக்காய் ஒன்று, நாயுரி ஒன்று, வேப்ப மரம் ஒன்று, சீந்தில் ஒன்று. இது நாலு வந்து அமிர்த சம்மந்தம். 4048 மூலிகைகளை வந்து எளிமையாகவும் இயற்கையாகவும் கிடைக்கிற மூலிகைகள். இந்த 4 மூலிகைகளை கூட நம்ம நோய் இல்லாமல் வாழணுனாக்கா நீங்கள் தனித்தனியாக எடுத்துகிட்டு வந்து நிழலில் போட்டு காய வச்சு தனித்தனியாக பவுட்ரு பண்ணி சரிசமமாக அது பவுட்ரு பண்ணிட்டு என்ன பண்ணாக்கா இட்லி வேக வைக்கிற ஆவிரியில் வைக்கணும். அத்தை நம்ம இட்லி வேக வைக்கிறோம் பாருங்களா, அதே மாதிரி இந்த மூலிகை பொடியெல்லாம் நேரில் காய வச்சுட்டு அப்புறம் அந்த பால் கலக்கணும். அதில் இப்போ 1 கிலோ மூலிகை பொடி இருந்துச்சுங்களா, 1 கிலோ பால் 1 கிலோ தண்ணி எடுத்துக்கணும். அது மூலிகை பொடி கலந்துட்டு இட்லியில் வச்சு வேக வைக்கணும். அது வெந்த உடனேனாக்கா சாப்பிட்றதுக்கு ஜீரணம் ஆகும் உடம்புக்கு. அப்படியே சாப்பிட்டா மூலிகை ஜீரணம் ஆகாது. எல்லாம் வந்து கடையில் வந்து அப்படியே எல்லாம் மூலிகை கிடைப்பாங்க. அது வெயிலில் இருக்கும், சுத்தம் பண்ணாது இருக்கு, அப்படி அப்படியே பிரச்சனை இருக்கும். இது வந்து மூலிகை சுத்தி அதே நேரத்தில் ஜீரணமாகும், நம்ம உடம்பு வந்து ஏற்றுக்கும்.
இது வந்து அழகாக எளிமையான கலப்பம். இப்போ ஐயா சொன்ன கரிசலாங்கண்ணி ஆகட்டும், இல்லை தூதலை, முசு மூலிகை, இதெல்லாம் கூட தனித்தனியாக பண்ணலாம். தனித்தனியாக பண்ண விட என்ன பண்ணணும்னாக்கா சக்கரை சமமாக சேர்த்துக்கணும். ஏன்னா அது வந்து குளுக்கோஸை தான் மாற்றும்.
இப்போ நாட்டு சக்கரை வந்துட்டு குற்றம் இல்லைங்கிறாங்க.
ஆமாம்.
நீங்கள் சொல்கிற சீனி வந்து சக்கரை வந்துட்டு வெள்ளை சக்கரை வந்துட்டு அது குற்றம் இருக்கிற சக்கரை. அது எப்படி நம்ம?
இல்லை, அது வந்து அது மனப்பான்மை அப்படி இருக்கு. ஆனால் வந்து உண்மையில இந்த சர்க்கரைக்கு வந்து பவர் ஜாஸ்தி, கெட்டு போகாம இருக்கும். இப்போ நாட்டு சீனியோ வெல்லமே வச்சாக்கா அழுகி போகும். அது ஒரு 10 நாள், ஒரு மாதம், 2 மாதம், ஒரு வருஷம் இருந்து நினச்சிக்கோ, அது அப்படியே வந்து பூந்தரம் பிடிக்கும். இந்த சக்கரை நல்லா இருக்கும். ஏன்னா இதுக்கு வந்து மாற்று வந்து மூலிகை இருக்குல்ல. நீ சொல்றது வந்து இப்போ உலக நடைமுறையில் நம்ம இருக்குது பழசுன்னு நினைக்கிறோம். ஆனால் விஞ்ஞானத்துக்கு தேவைப்பட்டது அவங்க செஞ்சிருக்கிறாங்க. அது விஞ்ஞானம் வந்து நம்ம வந்து இன்னைக்கு விஞ்ஞான உலகத்தில் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அது வந்து தவறு ஒன்றும் இல்லை. என்னன்னாக்கா அது டென்சிட்டி பவர் ஜாஸ்தி. சர்க்கரை வந்து இது நம்ம வந்து இது ஒரு ஸ்பூன் போட்டால் அது அரை ஸ்பூன் தான் நம்ம சேர்க்கணும். எது இந்த சக்கரை வந்து அரை ஸ்பூனா திதிப்பு ஜாஸ்தி, அது இனிப்பு ஜாஸ்தி. அது சுகர் பேஷண்ட்டுங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கணும். அப்போ சுகர் பேஷண்ட் அந்த சக்கரை தேவையில்லை, சர்க்கரை இல்லாதே சாப்பிடலாம். ஒரு நாட்டு சக்கரை போட்டுக்கலாம், சக்கரை போட்டுக்கலாம். ஆனால் ரொம்ப நாள் இருக்காது பாட்டிலில். அப்போ என்ன பண்ணோம், இந்த இந்த நாட்டு சக்கரையும் வெள்ளையும் வந்து ஜீரா காய்ச்சி எடுத்து வந்து பாகு பழம் எடுத்துகிட்டு வரணும், பாவை எடுக்கணும். அந்த பாவில் போட்டால் லேக்கி பதம் ஆக்கிடலாம். நெய் தேன் போட்டால் லேக்கி பாக்கனாக்கா இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் கெட்டு போகாது. இப்போ நாட்டு சக்கரை எடுத்துங்க, வெல்லம் எடுத்துங்க, லேக்கி பதமாக ஆக்கிடலாம். அது மாதிரி எல்லா மூலிகையும் சரி. எது இப்போ கரிசலாங்கண்ணி சொன்னாலும் மூச்சு மூச்சுக்கு இருந்தாலும் சரி, தூதுவளை இருந்தாலும் சரி, இது வந்து சிம்பிளாக வந்து நடைமுறையில இருக்கிற மூலிகை கிடைக்கிற பொன்னாங்கண்ணி ஆகட்டும், 4048 மூலிகையில் வந்து ஐயா வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 மூலிகை சொல்லியிருக்கிறாரு. ஐயா சொன்னது என்ன சொல்லிக்கிறாரு, கரிசாலை ஆகட்டும், முசு முசுக்கி ஆகட்டும், தூதுவளை ஆகட்டும், பொன்னாங்கண்ணி ஆகட்டும், இந்த மூலிகைகள் என்ன சொல்கிறேன்னாக்கா 10 பைசா எடை, அதாவது 10 கிராம் மூலிகை பவுட்ரு, அதை எடுத்துன்னு வந்து ஒரு படி பால் குடிக்கிற அளவுக்கு. ஆனால் ஒரு படினாக்கா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் வரணும். 8 பழம், 8 படி தண்ணி ஊற்றிட்டு இந்த 10 பழம் அந்த அந்த 10 கிராம் மூலிகை பொடி போட்டு கொதிக்க வைக்க சொல்கிறேன். நல்லா கொச்சி கொச்சி அது ஒரு படி ஆக்கணும். 2 பாகம் வந்து ஒரு படி ஆக்கணும். நீரை சுருக்கணும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க உடம்பு. இந்த ப்ராசஸ் பண்ணுங்க. ஆனால் எப்படி செய்யறது தான் ப்ராசஸ். அது அப்படியே சாப்பிட்டா ஜீரணம் ஆகாது. இது என்ன ஆகுதுனாக்கா நல்லா கொச்சி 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 சத்து மாதிரி இறங்குது அதில், இன்ஜெக்ஷன்ஸ் மாதிரி. அதை சாப்பிட்டு பாருங்க, வியாதின்றதே வராது உங்க உலகத்தில். வியாதி இருக்கிறவங்க சாப்பிடலாம், வியாதி இல்லாதவங்க சாப்பிடலாம். இது அழகான வந்து நம்ம சித்தர்கள் வந்து நல்லா அழகாக சொல்லியிருக்கிறாங்க. இது பின்பற்றுங்க. இன்னும் இருக்குது சாகா கல்வி உண்டு, அது பெரிய ப்ராசஸ் இருக்குது.
அது பெரிய பெரிய ப்ராசஸ் இருக்குது. அது முப்பு செய்கிற ப்ராசஸோ, பாஷாண மருந்து செஞ்சு சாப்பிட்ற ப்ராசஸுங்க, அது பெரிய ப்ராசஸ் இருக்குது. இப்போது நீங்கள் நடைமுறையிலே செஞ்சு சாப்பிடணும், எளிமையாக சாப்பிடணும். இப்போ சிவபகவானுக்கு அபிஷேகம் பண்ணுறோம், விநாயகருக்கு வந்து கும்பிட்றோம், அருகம்பில்ல ஒரு காயை கலப்போம், நன்னாரி வேர் காய கலப்போம். நன்னாரி வேர் யார் வந்து ஒரு வருஷம் சாப்பிட்றாங்க, பாம்பு கடிச்சா பாம்பு செத்துடும். நன்னாரி வேர் அவ்வளோ பெரிய பெரிய காய கலப்போம். அதே மாதிரி அருகம்புல் வேர் யார் ஒரு வருஷம் அருகம்புல் வேர் கஷாயம் சாப்பிட்டாலும் அந்த பாம்பு கடிச்சா பாம்பு செத்துடும். அது கூட அவ்வளோ ஆற்றல் இருக்குது அருகம்புல். அதுதான் விநாயகர் வச்சு படைக்கிறாங்க. நம்ம வந்து விநாயகர் கடவுள் வச்சு படைக்கிறதெல்லாம் நம்ம சாப்பிட்றது. வில்லும் இருக்கும், வில்லும் கூட சாகா மூலிகை வில்லும் கூட. அதான் விந்துமே வைரமாகி போகுதுன்றாங்க. விந்து சக்தி நிறைய உற்பத்தி ஆகக்கூடியது, குளிர்ச்சியாக இருக்கக்கூடியது. அது ஒரு வில்லுவத்து இருக்குது. அதான் கடவுள் அந்த இறைவன் படைக்கப்பட்டதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடிய பொருளுங்கள். அது படைக்கிறதுனால தொட்டு ஒன்றும் நம்ம தெரிஞ்சுக்கிறத அங்கே வச்சிருக்கிறாங்க. அது அந்த உபாசனா மூர்த்தி வந்து கடவுளை படைச்சுன்னா நம்ம வைக்கிறது வந்து கடவுளை போய் சேர போகிறது இல்லை. நட்டக்கல்லை தெய்வம் என்ற நாள் புற்றும் சாத்தி முணுமுணுக்கு மந்தரியாதடா நட்டுக்கல்லு பேசுவோம் நாதன் உங்களுக்கு சட்டி சுட்டு சுவை அறியானவங்க. எந்த கல் எதுவும் பேசுறது நம்ம வச்சு கடவுள் விற்கிறோம் கிடையாது. ஆனால் அந்த தத்துவம் என்னடானாக்கா அங்கே படைக்கப்பட்ட மொழி நம்ம சாப்பிட்டு நம்ம வந்து அழியாத உடம்பை ஆக்கிறதுக்கு தான் அந்த படைக்கப்பட்டது அது. இப்போ அருகம்புல் எடுத்துங்க, அங்கே வில்வம் எடுத்துக்கோங்க, அங்கே மஞ்சள் எடுத்துக்கோங்க, அது வைக்கணும் வெத்தலை எடுத்துக்கோங்க, எல்லாம் அங்கே அந்த மூலிகைலாம் நம்ம சாப்பிடணும். அது எப்படி ப்ராசஸ் பண்ணுறதோ அதான் தாரை காயா கல்பன்னு ஒரு அகஸ்தியர் சொல்லுகிறார். தாரை கல்பன்றது அதெல்லாம் சாப்பிட்றது. அது 43 மூலிகைகள் வருது. அது சாப்பிட்டு வந்து உடம்பு அழியாது இருக்கிறதுக்கு. நம்ம அந்த அளவுக்கு போகாட்டி கூட நீங்கள் என்ன சொல்லுங்க, நமக்கு இப்போ இருக்கிற பிரச்சனைகள் நோய் இல்லாமல் வாழணும், நோயற்ற உடம்பு வாழணும், எப்படியும் இளமையாக இருக்கணும், இது ஒன்றே போதும். இப்போ நான் சொன்ன ப்ராசஸில் இது பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே பண்ணல. இது மேற்கொண்டு நம்ம சாகாமல் இருக்கணும். நம்ம சித்தரா மாறுன்றது தான் பிரச்சனை ஜாஸ்தி. சித்தரா மாறுறது வந்து முப்புங்க செஞ்சு சாப்பிடணும், பாஷங்களை கட்டி சுண்ணம் பண்ணி சாப்பிடணும், தங்க வைரங்களை சாப்பிடணும். ஏன்னா அழியாத பொருள் வந்து சாப்பிட சொல்கிறாங்க. இப்போ தங்கம் இருக்கு பாருங்க, தங்கம் அழியாது, தங்க சுண்ணம் பண்ணி சாப்பிட சொல்கிறாங்க. அது பெரிய ப்ராஜெக்ட் இருக்குது. அது தங்க சுண்ணம் பண்ணுறது, முப்பு சுண்ணம் பண்ணணும், முப்பு சுண்ணம் போட்டு தங்க சுண்ணமாகும்.
வீட்டுக்கு போய் வரட்டா?
இதுதான் இது வந்து இது சாகா கல்வி. நம்ம அந்த அளவுக்கு தேவையில்லை, நம்ம அது இல்லை. அது வந்து அவங்கவுங்க அந்தந்த வர்க்கத்தில் அவங்கவுங்க சித்ரா மாறுறவங்களுக்கு அந்த சாகா கல்வியோட பிரச்சனை அவங்க செய்கிறாங்க. அது நமக்கு தேவையில்லை. அது விருப்பப்பட்டு செய்து அப்புறம் பண்ணி போகட்டும். நமக்கு எப்பயுமே எளிமையாக இருக்கணும், நோயற்ற வாழணும்னாக்கா இந்த சொல்கிறது ஐயா சொன்ன வழியில் எளிமையாக கிடைக்கிறது. இப்போ கடுக்கா எவ்வளோங்க? 1 ரூபாங்க ஒரு கடுக்கா. இஞ்சி எவ்வளோங்க? 1 ரூபாங்க. சுக்கு எவ்வளோங்க? 1 ரூபாங்க. 3 ரூபா மருந்து செஞ்சு சாப்பிட முடியாதா?
சாப்பிடல.
மாதம் 100 ரூபா தானே. நீங்கள் லட்சம் செலவு பண்ண கூட உடம்பு நல்லா ஆகாது. இன்னைக்கு நீ எந்த மருத்துவமனை வந்து இருக்க அழகாக சொல்லியிருக்கிறாங்களே, அதுக்கு தெரிஞ்சுக்கல. அது சொல்கிறவங்க ஆளுங்க இல்லை, சொல்கிற செய்யறதுக்கும் ஆளு இல்லை. நம்பணும் இதை.
சரிங்க.
நம்பி செஞ்சாக்கா எப்பயுமே எளிமையாக இருக்கலாம். ஐயா கூட ராணிசாமி நல்லா சொல்லி 500 மூலிகிட்ட சொல்லியிருக்கிறாரு. நம்ம அவ்வளோ வரம் தேவையில்லை. இது 3 4 ஒரு 10 மூலிகை நம்ம கதையை முடிச்சுக்கலாம். எல்லாரும் வாழ்க்கையிலேருந்து முடிச்சுக்கிட்டு அழகாக இருக்கலாம். எனக்கு நம்ம இளமையில இருந்தால் நம்ம தியானம் யோகம் எது பண்ணுறதுக்கும் நம்ம வந்து உண்மையாக இருக்கலாம். இளமையெல்லாம் ஒன்றுமே இல்லை. நோயற்ற வாழ்வு வாழணும் மனுஷன் இருக்கிறது. அதாவது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் சொல்ல அவையார்.